நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு குறைந்த விலையில் ஒரு கைக்கறவை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி கிராஸ் பிரீட் மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த மாடு தாங்க. கை கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 5 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 25,500 ரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஜெர்சி டைப் மாடுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. மடிகால் சுத்தமுள்ள மாடுங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டிங்கிற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 25,500 ரூவா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்குறாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.